நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, ஒன்றும் இல்லை.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில்
வீட்டில் இன்னைக்கு ஒன்றும் சமைக்கலை. இப்போ வரைக்கும் இன்றைக்கி நம்ம வீட்டில் உனக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துருக்க அப்பா, சரியா? நைட்டு வாங்கிட்டு வந்து நீ தூங்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்துக்க எம்பிட்டு வாங்கிட்டு வந்து இது உனக்கு ஸ்நாக்ஸ் இன்னைக்கு. நண்பர்களே, மது பாப்பாவுக்கு இன்றைக்கி லீவு, சனிக்கிழமை. அதனால் மதுவுக்கு ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து கடலப்பருப்பு, இது வந்து என்னான்னு தெரில, இது சிப்ஸ் மாதிரி இருக்குது, உருளைக்கிழங்கு என்னன்னு தெரில. இது வந்து கடலப்பருப்பு, இது சருமிக்கு, இது வந்து
சாப்பிடும் போதே தண்ணி மோந்து வைக்க மாட்டாங்க. அப்போ போய் தண்ணி மோந்து வைக்கிறாங்க.
அடாடாடாடா, எம்பிட்டு அறிவு கொழுந்து வருங்க. இது வந்து காராச்சேவு. என் பொண்டாட்டிக்கு காராச்சேவுனா ரொம்ப பிரியமாக இருப்பாள், அதனால் அவளுக்கு காராச்சேவு. எனக்கு வந்து பாருங்கள், சுடு தண்ணியில் சீரக தண்ணி போட்டு கொடுத்துருக்கா காலையில் எனக்கு. அப்பா கம கமன்னு இருக்கு. இன்றைக்கி நண்பர்களே பார்த்தீங்கன்னா மகளிர் தினமா. இங்கே பாருங்க, பூர்வீகா வழங்கும் மகளிர் தினம். பரவாயில்லையே. ஏய் நீங்கள் தங்கப்பிள்ளைக்கு இன்றைக்கி உங்களுக்குலாம் மகளிர் தினம்டா. சொல்லு, மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் சொல்லு. மகளிர் தின, மகளிர் தின,
மகளிர்ன மலையின மலையின் தினா
ஐயோ, மா ஹ லி இர், மகளிர்.
மா ஹ லி இர் மலகிர்.
ஏய் தைசு, நீ கையெடுத்து கும்பிட்றப்பா, நீ வந்து ஒரு மகளிர். தயவுசெய்து சொல்லு, ஒழுங்கா சொல்லு. மது சிரிக்காத மது,
மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
சொல்லு இப்போ சொல்லு. மகளிர் தின, மலையீர்ன்றா என்னடா அது?
மகளிர் தின
நீ ஒரு மகளிர் தானே, சங்கடமா இல்லையா பேசுறதுக்கு? திருப்பி சொல்லு. மா
மா ஹ
ஹ, எனக்கே மறந்து போச்சு. ஐயோ, மா மா, இங்கே திங்கிறல குறியா இருக்காத, கவனம் பூரா உன் படிப்பில் வரணும்.
மகளிர் தின மா
மா ஹ லி இர், மகளிர்.
மா ஹ லி இர் மகளிர்.
மகளிர் வந்துருச்சு லைட்டா. மா ஹ லி இர், மகளிர்.
மா க லி இர் மகளிர்.
எப்படி கொண்டாட்டம்ல ஆளை?
இன்னொரு வர சொல்லு.
மா கா லி இர், மகளிர்.
மா க லி இர் மகளிர்.
எப்படி? அதுதான். அடே அப்பா மது, கைவிட்றா கைவிட்றா. என்னதே இருந்தா திங்கிறதுல மொதல் குறிக்கோள் தான் என் மகன். திங்கிறதே மொதல் குறிக்கோள். அதான் தின்னு நல்லா இருக்கும்டா, அது சூப்பராக இருக்கும். அப்படியே தின்னு. நாட்டுப்பழம் போட்டு, நாட்டுப்பழம் ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு சாப்பிடுங்க.
த
எனக்கு வேணாம்டா, நீ சாப்பிட்றா. அடே அப்பா, பூர்வீகாவின் மகளிர் நல்வாழ்த்துக்கள். ராசியான கடை பூர்வீகா.
பூரியா.
அடடா, நீங்கள் நிறைய விளம்பரங்களை படிச்சிருவோம், பாவம் கஷ்டப்பட்டு போடுறாங்க. மேக்ஸிமம் பாருங்கள், விளம்பரத்தில் யாரும் பார்க்க மாட்டாங்க பேப்பரில். நம்ம படித்து அவங்களை விளம்பரம் பண்ணுவோம். ஸ்ரீ மீனாட்சி பேன் ஹவுஸ், இல்லம் சொர்க்கமாகும் ஏசி கண்காட்சி மற்றும் விற்பனைக்கு. அடடா, 3 ஸ்டார் விலையில் பிரம்மாண்ட 5 ஸ்டார் ஏசி 36,999 ரூபா மட்டுமே. குழு குழு ஆஃபர். Meenakshi pan house.
நான் இப்போ வர்றேன், எனக்கு ஒரு ஆஃபர் கொடுங்க சாமியெல்லாம். குள்ளு குள்ளு ஆப்பர் மீனாட்சி பேன் ஹவுஸ். இன்னைக்கு கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அச்சுறுத்தலாக இருப்பார், நியூசிலாந்து பயிற்சியாளர் சொல்கிறார் அவர்கள். போட்டு வெளியே வருண் சக்கரவர்த்தி. நம்ம அடுத்து இதை பார்த்துருவோம் நண்பர்களே. அடுத்து என்னது விளம்பரத்தை? இந்தியாவின் நம்பர் 1 டீலர் வசந்த் அன்கோ தங்க நாணயம் இலவசம். அடடா, இன்னைக்கு தங்க நாணயம் இலவசமாப்பா, பார்த்துங்கப்பா. உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் மு.க. ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மகளிர் 250 ஆட்டோக்கள் மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை இன்னைக்கு வழங்குறாங்க ஐயா தமிழக முதலமைச்சர். Right, super. சரி, ரைட்டு, ஓகே. நம்ம நீ நம்ம ராசி பலனுக்குள்ள போயிடுவோம் நண்பர்களே.
இந்த இது பதிப்பா.
இது ஆஹா, அது மகளிர் தின வாழ்த்துக்கள் தான் போட்டுருக்காங்க. எத்தனை தடவை படிக்கிறது? ஒரு தடவை சொன்னால் போதும். நிறைய தடவை சிரிச்சிருவாங்க மக்கள் நம்மளை. இன்றைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் நண்பர்களே. இதை பூரா அப்படி போடுங்க, ஸ்நாக்ஸை பூரா சாப்பிடு பழத்தை.
சாப்பிடுறது.
மோச ராசி நேயர்களே, சந்தோஷம் அதிகரிக்கும் நாள்.
மோசம் மோசம் மோசம்.
கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். தொல்லை தந்தவர்கள் விலகுவர். அலைபேசி வழித்தலங்கள் ஆச்சரியம் எடுக்கும், ஆச்சரியமடைய வைக்கும். அடடா, இன்னைக்கு உங்களுக்கு அலைபேசி மோசராசி நேரம் அலைபேசியில் வரும் ஒரு நிகழ்ச்சி வருமா, ஆச்சரியப்படுவீங்களா?
அப்பா இங்கே பாரு. அலைபேசி மோச ராசி.
கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபோன் வந்தால் கொஞ்சம் கட் பண்ணி விட்ருங்க. நான் சொல்கிறேன். தகவல் ரொம்ப மோசமாக வரலாம், நல்லா வரலாம்.
அது மேச ராசி.
மோசராசி நேரில் என்னமோ ராசி, ரிஷப ராசி நேயர்களே.
மோச ராசியோ மேச ராசியோ என்ன வருது?
ஆமாம், உங்கள் வேலையில் மட்டும் பாருங்கள். என்னடாம்மா சொல்கிறா? ரிஷபராசி நேயர்களே, நல்லவர்களின் தொடர்புகள். இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி வந்து சனிக்கிழமை 8ஆம் தேதி இன்றைக்கி மார்ச் 8.
சனிக்கிழமை.
நல்லவர்களின் இது ரிஷபராசிக்கு நல்லவர்களின் தொடர்புகளால் நலம் காண வேண்டிய நாள். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். தொழில் முன்னேற்றம் காண்பீர்கள்.
ஐ சரிமி, இந்த டீச்சரா இது?
உத்தியோகம் ஏ லூசு, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு என்ன படிச்சுக்கிட்டு இருக்க? உத்தியோகம் மாற்றி சிந்தனை மேலோங்கும். ஆஹா, ரிஷபராசி நேரம் உங்களுக்கு நல்ல ராசி தான் வந்திருக்கு இன்னைக்கு. அடுத்து வந்து மிதுனம். உள்ள மகிழும் சம்பவம் இல்லத்தை தேடி வரும். உதவி செய்வதற்கு சொன்னவர்களை ஒத்துழைப்பு செய்வார்கள். வருமானம் திருப்தி தரும். உத்தியோகத்தில் பதவி உயரடைக்கும். மிதுனத்துக்கு ஒரு நல்ல ராசி தாயா. கடகம் ஏ ராசி இன்னைக்கு கடக ராசி. யோகமான நாள். கிழிச்சிச்சு, கிளி கிளி கிழிச்சு போடு இன்னைக்கு. யோகமான நாள். தொழில் வளர்ச்சி மேலோங்கும். ஒரு விளக்கணே இது வரைக்கும் கூப்பிடல. என்ன தொழில் வளர்ச்சி? தொலைபேசி வழி தகவல் தொலைதூர பயணத்திற்கு உறுதுணையாகும்.
அடிக்கிறியப்பா, மண்டையில் அடிக்கிற.
இருடா, இது பாரு, தொலைபேசி வழித்தகவல் தொலைதூர பயணத்திற்கு உறுதுணை புரியும். நான் எங்கேயாவது போகிறேன், ஒரு ஊர் உள்ள காலில் இருந்து. உத்தியோகத்தில் சக பணியாளர்கள் அனுகூலம் உண்டு. நான் எங்கே உத்தியோகம் பார்க்குறேன்? நானே ஆக்டிங் டிரைவர் ஓடிக்கிட்டு யூடியூப் பண்ணுறேன் மேடம் பண்ணி நான் எந்த உத்தியோகம் பார்க்குறேன்? ஏன் உத்தியோகம்னா அதான் என் மகன், என் பொண்டாட்டி, இந்த இன்னொரு அவ்வளோதான். கடகராசி நேயர்களே, இன்றைக்கி எனக்கு சிரமமாக இருக்குது, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. நான் அந்த நேயர்களுக்கு பார்ப்போம். சிம்மத்துக்கு சொல்லை செயலாக்கி காட்டும் நாள். அடாடாடாடா, யார் அது? என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டிக்கு சிம்மம்ங்க. சொல்லை செயலாக்கி காட்டும் நாள். அவட்ட இன்றைக்கி எதுவும் பேசாதீங்க. அவள் பாட்டுக்கு சொந்தம் செஞ்சுக்கிட்டு இருப்பா. மூலாப்படி அடி மூஞ்சி விட்டுருக்கா, சுடுதையை காய்ச்சி மூஞ்சில் ஊற்றிக்கிட்டு இருப்பா. அதனால் அவட்ட கொஞ்சம் கவனம் வேண்டாங்க பிள்ளைகள. வெளிவட்டார பழக்க வழக்கம் விரிவடையும். குடும்பத்தில் ஏற்பட்ட கருத்து விரோடுகள் அகலும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வரலாம். போய் எங்கே வேலை வாங்குறா? ஏடி நீ எங்கடி வேலை வாங்குற? இங்கே தான் கிடக்குற. உனக்கு வேணால் வாழ்த்துக்கள், நீ மகளிர் வாழ்த்துக்கள் வாங்க. வேறு எங்கே கிடக்குற? காலையில் சமைக்கிறா.
எங்கள் அப்பா எங்கள் அம்மா வேலைக்கு போய்
வாக்கிங் போனால் இப்படி சோத்துட்டு விட்டு கரெக்டாக அடிச்சு படுத்துக்கிறா. எங்கே கடவுளே, மீத நேரம் வீடியோ எடுக்கிறா.
நைட்டு
ஆமாம், சிம்மத்துக்கு ஒரு நல்லது.
நைட்டு வந்து கொஞ்ச நேரம் ஆனோன்னே போகுது வாக்கிங்.
வாக்கிங் போது. அப்புறம் கன்னி ராசினர். கன்னி யார்? ஐயோ, என் மகன் மூத்தவன். தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடும் செயல்படும் நாள். காலையில் 4 தோசை சாப்பிட்டா தைரியத்தோட 4 தோசை நண்பர்களே போட்டுருச்சு. அப்புறம் தனவரவிலிருந்து தடைகள் அகலும். என்ன நீ தனவரவு வச்சிருக்க, ஒரு தடைகள் அகற போகுது. என்ன நீ தனவரவு வச்சிருக்க? முட்டா பைய மகளே, முட்டா பைய மகளே.
சிரிக்காத.
ஒப்படைத்த பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டும். அதை சொல்லுங்கள். ஹோம்ஒர்க் கொடுத்துருப்பாங்க, நான் செய்ய மாட்டேன்னு பிறரிடம் மற்றவர்கிட்ட கொடுத்து செய்ய விடுவேன். அதுதான் என் பிள்ளைங்க. நான் சொல்லிவிடி உண்மையை மட்டும் சொல்லுவேன். ஐயோ அப்பா. சரி ரைட்டு, அடுத்த ராசி பார்த்துருவோம். கன்னி ராசி பார்த்தாச்சு. அடுத்து வந்து துலா ராசி. பயணத்தில் பயன் கிடைக்கும் நாள். பாதியில் நின்றபடி கட்டிட பணி மீதியும் தொடரும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். அடடா, துலாம் ராசி நிலையில் ஒரு தரமான இன்னைக்கு உங்களுக்கு ராசி தான் வந்திருக்கு. அடுத்தது விருச்சகம்.
பிடிச்சகம் எனக்கு.
அது யாருக்கு? ஏ உனக்கு ஓ ராசி விருச்சிகமா? ரைட்டு. யோசித்து செயல்பட வேண்டிய நாள். கண்டிப்பாக அதுங்க யோசித்து செயல்பட நாள். பாருங்க நண்பர்களே, ஒரு தோசை வச்சு அதில் பாதியை தின்னு விட்டு யோசிச்சுட்டு கீழே வச்சிருச்சு, எனக்கு போதும்ன்றுச்சு. நல்லா யோசிப்பு, அருமையான யோசிப்பு. தொம் அப்படியே அப்பா எப்படி யோசிப்பு விருச்சிகத்துக்கு. தொழில் பங்குதாரரும் விழிப்புணர்ச்சி தேவை. இது எந்த தொழில் பண்ணுது? காலையில் வாழைப்பழத்தினோடு பாதியை வச்சிருக்கு. இது எங்கே விரிச்சி அடை? இந்த தோல் தான் விரிச்சி அடைஞ்சிருக்கு. ஆமாம். வேறு எங்கே விரிச்சி அடைஞ்சிருக்கு? அப்புறம் கடன் சுமை அதிகரிக்குமா? உண்மைதான். ஒரு ராசிக்கு கடன் சுமை அதிகரிக்கும். இப்போ அது ஊரா கடனே வாங்கிட்டு வந்தேன் நண்பர்களே. கரெக்டாக இருக்குது ராசி. உனக்கு நான் இந்த வாங்கி பழப்பழம் கடனே வாங்கிட்டு வந்தேன். கரெக்டு.
நான் சிரிச்சது
கரெக்டு. ஆமாம், பிறருக்கு பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது நல்லது. நீ யாருக்கு தான் என்னதான் சொல்ல போகிற பொறுப்பு? விளக்கே போய் எங்கள் ரேஷன் கடையில் வாங்கி பருப்பு போய் தின்னு போ.
நீ போயிட்டு
அப்புறம் தனுசு ராசி நேயர்களே, நடிகர் தனுசு ராசிக்கு பார்த்துருவோம்.
உனக்கு
புதிய பொறுப்புகள் வந்து சேரும் நாள். அடடா, அது தனுசு ராசிக்கு வியாபாரம் சூடு பிடிக்கும். மாற்று கருத்துடையவோர் மனம் மாறுவார். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும் யோகம் உண்டு. ஆமாம், தனுசு ராசினரில் ஒரு தரமான இன்னைக்கு பதிவு தான் உங்களுக்கு வந்திருக்கு.
அடுத்து வந்து மொகரமா, அது என்ன மகரமா? மொகரம், மகரம், மகர ராசி நேரம் பார்த்துருவோம்.
மகரமா மகரமா என்னவா?
ஏன் மொகர பெருமைப்படுத்தவர்கள் செய்தி வந்து ஏமா இரு, பெருமைப்படுத்தவர்கள் செய்தி வந்து சேரும் நாள்.
இங்கப்பா வாழைப்பழத்தை தின்னு.
பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். வருங்கால நலன் கருதி புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பொருளாதார பற்றாக்குறை அகலும். அதாவது மகர ராசி நேரில் மகரம் முகரமான்னு தெரியல, உங்களுக்கு அகலும் போட்டிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு அது போ முடிஞ்சு இன்னைக்கு நல்லாத்தே இருக்கு. கும்பம், இன்னைக்கு கும்பம் வச்சு கும்மி கும்மி அடிச்சிருவோம். வரன்கள் வாய்க்கதவை தட்டும்.
கும்பன்னா கும்பி, அவனைய வாரிசு கும்பி.
அதாவது வரன்கள் வாய்க்கதவை தட்டும் இருக்க, வீட்டு கதவை தட்டும் இருக்காங்க. நாள் வாகனம் மட்டும் சிந்தனை மேலோங்கும். தனவரவு உண்டு. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வர்கள் கும்பராசி நேயர்களே. இன்றைக்கி நீங்கள் வந்து அருமையான பொருள்கள்லாம் வாங்குவீங்கன்னு இருக்காங்க, வாங்கி மகிழுங்க. மீன ராசி நேயர்களே, மீன ராசி நேயர்கள் பார்த்துருவோம்.
அருமையான பொருள்களா அருமையான
உற்சாகத்துடன் செயல்பட வேண்டிய நாள். அடடா, சுறுசுறுப்பாக இருப்பீங்களா? உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சூப்பர். உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்றைக்கி மீனராசி நேயர்கள் உங்களுக்கு கிடைக்கும் இருக்காங்க. தொழில் பங்குதாரர்கள் விலகினாலும் புதிய பங்குதாரர்கள் வந்திணைவர். அடடா, உங்களோட பிரச்சனை வந்துட்டு ஒரு உங்களோட பார்ட்னர் வச்சுக்கிறவங்க விலகினாலும் புதுசாக ஒரு உங்களோட சேர்ந்து ஒப்பந்தம் பண்ணால் உங்கள் நண்பர்கள் வருவாங்க போட்டிருக்காங்க. வந்திணைவர். புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். அதாவது புதிய புதிய ஒப்பந்தம், இந்த ரோடு வேலை பார்க்குறவங்க, அப்புறம் பெரிய பெரிய கான்ட்ராக்ட் மில்லில் இருக்கிறவங்களாம் ஒரு அருமையான ஒரு நலன் கருதி உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு இன்றைக்கி நல்ல நல்ல மீன ராசினரில் எல்லாம் படித்து முடிச்சாச்சு. ஆமாம், இன்றைய ராசி பலனை பார்த்தாச்சு. அடுத்து என்னென்னா, என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகணும் பார்த்துருவோம். சினிமா படங்களை பார்த்துருவோம். நாளைக்கு வந்து கிரிக்கெட் ஃபைனலு, நியூசிலாந்து இந்தியா, ரொம்ப விமர்சையாக நான் எதிர்பார்க்குறேன். அறிமுக நாயகன் அம்மு ராஜகிரன் நடிக்கும் வெட்டு, மண் சார்ந்த உண்மை சம்பவம், அம்மா ராஜசேகர். ஆஹா. அப்புறம் தயாரிப்பு சேலம் வேங்கை ஐயனார், இணை தயாரிப்பு பிரேம். அப்படி. அடுத்து வந்து மார்ச் 14 உலகமெங்கும் பெருசுன்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் வந்து வெற்றி நடை போடுகிறது லெக் பீஸ். என்னடா படம் பேர் லெக் பீஸா? அப்புறம் இங்கிட்ட என்னது டியூஸ்டேண்ட் ஒரு படம் வெற்றி நடை போடுகிறது போட்டிருக்காங்க, யாருன்னு தெரில.
லெக் பீஸ் தின்னுவாங்க போல.
பூரா ஆளே வேணாம்.
அப்பா லெக் பீஸ்ன்னு சொன்னல, லெக் பீஸ் தின்னுவாங்க போல.
அதிக ரன்களை குவித்த ஆப்கானிஸ்தான் வீரர் சாம்பியன் டிராபி வரலாற்று. ஆமாம், ஒரு 170 மேலே அடிச்சிருந்தாப்புல, பரவாயில்ல.
பட்டாம்பூச்சி.
அடாடா, என்ன படம், நிறையா படம் ரிலீஸ் ஆகும் போல. ஒரு மர்தினி ஆக்ஷன் த்ரில்லர்.
ஐயோ, இங்க பாருப்பா,
என்ன தந்தியில் ஒரு மங்கையர் திருவிழான்னு கூட அதில் போடுறாங்களா?
இங்க பாரு.
வெற்றி நடை போடுகிறது நிறமாறும் உலகம். யாரா ஹீரோ? வெற்றி நடை போடுன்னு போட்டிருக்காங்க. சரி ரைட்டு, எங்கிட்ட நடக்கட்டும். ராபர் உலகமுக்கு மார்ச் 14 வெளியீடு. ராபர் யார் ஹீரோன்னு தெரியல, ஒரு மூஞ்சி மட்டும்தான் கண்ணு மட்டும் தெரியுது, தெரில. அடுத்து வந்து வெற்றி நடை போடுகிறது மர்மர் மர்மர்.
மர்மர் புர் புர். பாடகர் மீது நடிகை வழக்கு. பெண் இயக்குனர் மீது மோசடி வழக்கு. வழக்கை படமாக எடுத்தால் மிரட்டினர். என்னடா ஒன்றும் விமான வலைதள கணக்கில் முடக்கம். நடிகர் நடிகைகளுக்கு யாமி கௌதம் அறிவுரை. சரி, என்னமோ பண்ணுங்க நண்பர்களே. இந்த விளையாட்டு செய்தி, சினிமா செய்தியில் பூரா வாசிச்சாச்சு. அரசியல் செய்தி வாசிக்க மாட்டோம், ஏன்னா அடி வாங்க முடியாது. நம்ம அரசியலை வாசிக்க மாட்டோம், அடி வாங்க முடியாது. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு இருக்கோம். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது Madurai Meesai Mani Madhumitha, என் அன்பு மனைவி கேமராமேன் முத்துலட்சுமி, அன்பு மகள் சர்மிதா. இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். என்னடா சாமி, என்ன வாயில குத்துன்னு வச்சுக்க. சொல்லு, சொல்லு, இப்போ சொல்லு. எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லு.
எல்லாருக்கும் மகளிர்
ஐயய்யே நண்பர்களே, போதும் நண்பர்களே. உம்மா. இருங்க எல்லாரும், எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு
வண்டி ஓட்டுங்க. உம்மா. சுச்சு சுச்சு சு.
சு, சு,
இதை மட்டும் சொல்லு, சுச்சு சுச்சு சுண்டு. பாய் நண்பர்களே.